பெரிய சரிவு. தங்கம் விலைய பத்தி ரொம்ப பெரிய இன்ப செய்திய சொன்ன ஆனந்த் ஸ்ரீனிவாசன். கடந்த சில காலமாவே தாறுமாறா உயர்ந்துட்டு வந்த தங்கத்தோட விலை இப்பதான் கொஞ்சம் நிலையா இருக்குது. அதே நேரம் தங்கம் விலை கொஞ்சம் குறைஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கறதுதான் பொதுமக்களோட கருத்தா இருக்கு. இதுக்கிடையில என்ன நடந்தா தங்கத்தோட விலை சரிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கறத பத்தி பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் சில முக்கியமான கருத்துக்களை பகிர்ந்திருக்காரு. தங்கம் விலை இப்போ சீரா இருக்கக்கூடிய நிலையில மக்கள் விலை குறையணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில அமெரிக்காவுல சில மாற்றங்கள் நடந்தா தங்கம் விலையில பெரிய சரிவு வர வாய்ப்பு இருக்கிறதா பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் ஸ்ரீனிவாசன் சொல்லியிருக்காரு. இது தொடர்பா அவர் சமீபத்துல தன்னோட யூடியூப் சேனல்ல பேசுறப்போ, கெவின் வாஷ் அவரு சொன்னது மாதிரி அமெரிக்காவோட பேலன்ஸ் ஷீட்டை குறைச்சாரு அப்படின்னா பல மாற்றங்கள் நடக்கும். ஏன்னா 1 ட்ரில்லியனா இருந்த பேலன்ஸ் ஷீட்டை 10 ட்ரில்லியன் ஆக்கிட்டாங்க. இவர் ஒரு 2 ட்ரில்லியன் கட் பண்ணா கூட பங்குச்சந்தையில பீதி கிளம்பும், பங்குச்சந்தைக்கு சரிவு ஏற்படலாம். இதை அவர் செஞ்சா காஸ்ட் ஆஃப் மணி ஏறும், வட்டி விகிதம் ஏறும். அப்போ தங்கத்தை வாங்க நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்லயும் நாம ஜாக்கிரதையா இருக்கணும். அவர் சொன்னதை செஞ்சா முதல்ல பங்குச்சந்தை தான் சரியும். இது அவர் செஞ்சா நிச்சயமா தங்கம் விலை உடையும், அதாவது கீழே போகும். அவர் இதை செஞ்சா தங்கம் விலை இறங்க வாய்ப்பு பிரகாசமா இருக்குது. அமெரிக்காவோட பேலன்ஸ் ஷீட்டை கணிசமான அளவுக்கு குறைச்சா தங்கம் $4,500 வரைக்கும் கூட போக வாய்ப்பு இருக்கு. அதுக்கு முன்னாடி $4,500க்கு போயிருந்தா $4,000 வரைக்கும் கூட போக வாய்ப்பு இருக்குது. அவரு சொன்னதை செஞ்சா நிச்சயமா அது நடக்கும். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா கெவின் வாஷ் சொன்னது மாதிரி செஞ்சா தங்கம் மட்டும் இல்லாம வெள்ளியும் விலை சரியும். அதாவது சர்வதேச சந்தையில ஒரு அவுன்ஸ் தங்கம் $5,090க்கு வர்த்தகமாச்சு. கெவின் வாஷ் சொன்னதையெல்லாம் செஞ்சா அந்த ஒரு அவுன்ஸ் தங்கம் $4,000 வரைக்கும் கூட போகலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதாவது இங்கிருந்து 21% வரைக்கும் கூட சரிய வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை $4,000க்கு தங்கம் போனா இந்திய ரூபாயோட மதிப்பும் இதே நிலையில நீடிச்சா இந்தியாவுல ஒரு கிராம் தங்கம் கிட்டத்தட்ட 12,500 வரைக்கும் போகும். இருந்தாலும் இது நடக்குமா அப்படிங்கிறது கெவின் வாஷ் என்ன செய்ய போறாரு அப்படிங்கறத பொறுத்து தான் இருக்கும். அவர் இன்னொரு வீடியோவுல பேசுறப்போ ஏஐ பூம் காரணமா எல்லாமே ஸ்மூத்தா இருக்கிறதாவும் இதனால 1-2 வட்டி குறைப்புகள் செய்ய முடியும் அப்படின்னு கெவின் வாஷ் சொல்றாரு. ஆனாலும் கிடைக்கிற டேட்டாவை பொறுத்து தான் முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ட்ரம்ப்பை குஷிப்படுத்தவே அவர் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது கெவின் வாஷ் வட்டியை குறைப்பேன், அதே நேரம் புழக்கத்துல இருக்கக்கூடிய பணத்தையும் குறைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டுமே நேர் எதிரானது. அவர் சொன்னதை கேட்டு தங்கம் விலை இப்போ ஏறி இருக்குது. அது மெல்ல நிலையானதா மாறி வந்துகிட்டு இருக்கு. ஆனா வரும் காலத்துல கெவின் வாஷ் சொன்னது மாதிரி பணப்புழக்கத்தை குறைச்சா டாலர் வலிமை அடையும். அப்போ தங்கம் பெரிய அளவுல குறையும். ஆனா ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் அதை செய்ய சொல்ல மாட்டாரு அப்படின்னு மார்க்கெட் நம்புது. குறைஞ்சது தன்னோட நியமனத்தை உறுதி செய்யற வரைக்குமாவது அவர் எதுவுமே செய்ய மாட்டாரு அப்படின்னு தான் மார்க்கெட் கருதுது அப்படின்னு சொல்லியிருக்காரு.